நடராஜருடைய தத்துவத்தை அழித்து லிங்கத்தினுடைய தத்துவத்தை கொண்டு வந்துட்டாங்க. சிவம் கூட சொல்றது கூட அது தப்பு. நடராஜருடைய தத்துவத்தை அழித்து லிங்கத்தினுடைய தத்துவம். அந்த லிங்கத்தை வந்து எல்லோரும் ஆண்குறின்னு சொல்லி சொல்றாங்க, தவறு. விநாயகருடைய தலைதான் அந்த ஒரு விஷயம். அந்த விதைப்பை கீழே ஆண்குறி. சோ அது பார்த்தீங்கன்னாவே தெரியும் அந்த உருவம்.
ஆமாங்க.
அது வலஞ்சுழியா போனா ஆணாகவும், இடஞ்சுழியா போனா பெண்ணாகவும். அதுல அந்த நெற்றிக்கண், அந்த கண்ணிலிருந்து வர்றதுதான் முருகன், அதாவது விந்து வேல். அந்த வேல் போய் சூரசம்ஹாரங்கிறது சூலசம்ஹாரம், சூலகத்தை கிழிப்பது. பெண்ணினுடைய சூலகம்னு கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, அதுல தானே குழந்தை உருவாகும், கருப்பை சூலகம்.